Hello friends, welcome to J T K tips. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ பதிவில் ஜிகே இம்பார்ட்டன்ட் லெசன் சொல்லிட்டு ஒரு தொண்ணூற்றி நாலு லெசன் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அந்த லெசன்ஸை மட்டும் நீங்கள் படித்தாலே ஜிகேயில் அறுபத்தி ஐந்து மார்க்குக்கு மேலே வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அந்த பிடிஎஃப் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் அந்த லெசன் வைஸ் வந்து படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் ஜிகே வந்து படிக்காமல் இருந்தீங்கன்னா படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ நான் இன்றைக்கி என்ன லெசன் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெவல்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள இந்திய பொருளாதாரம் தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஜேஸ்வா டீச்சிங். ஸோ அவங்களுடைய வீடியோ சேனல் பார்த்து தான் நான் வந்து எக்கனாமிக் வந்து படித்தேன் அப்படின்னு சொல்லியிருந்து. ஸோ இது பார்த்திங்கன்னா அவங்களுடைய வீடியோஸ் பார்த்து நோட்ஸ் எடுத்தால் தான் ஷார்ட்டாகவே நடத்தியிருப்பாங்க, சூப்பராக நடத்தியிருப்பாங்க. நீங்கள் வந்து சீக்கிரமாக என்ன பண்ணிடலாம், நோட்ஸ் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ நான் ஆல்ரெடி நோட்ஸ் எடுத்து வச்சுருந்தேன், ஆல்ரெடி படித்து முடிச்சிருந்தேன். ஸோ அது இப்போ வந்து ஒரு ரிவைஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி எழுதி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் டெஸ்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆன்லைன்லேயே நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா யூடியூப்லேயே நிறையா பார்த்திங்கன்னா லைவ் டெஸ்ட் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுவும் இல்லை அப்படின்னா கற்பது ஐஏஎஸ் அகாடமியில் hundred days hundred G K topics இருக்கு இல்லையா? ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டை வச்சுருப்பாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டையும் நீங்கள் எழுதி பார்க்கலாம். ஸோ ஒரு லெசன் நீங்கள் இன்றைக்கி ஒரு லெசன் படிக்கிறீங்கன்னா அதை இன்றைக்கே வந்து நோட்ஸ் எடுத்துருங்க. நோட்ஸ் எடுத்து படித்து முடிச்சுட்டு டெஸ்ட்டு எழுதி பார்த்துருங்க. அப்போ தான் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா முக்கியமான கொஷின்ஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து இந்த லெசன் படித்து முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு டெஸ்ட்டை எழுதி பார்த்துட்டேன். ஸோ நீங்கள் படிக்காமல் இருந்தீங்கன்னா படிச்சிடுங்க. இனிமேல் டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிகே லெசன்ஸ் கட்டாயம் படிக்கணும். ஸோ இன்றைக்கி இந்திய பொருளாதாரம் கொஞ்சம் லாங் லெசன் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஒரு லெசன் தான் படித்தேன். ஸோ நாளைக்கு பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும், ஸோ இந்த லெசன் வந்து படிப்பேன். ஸோ என்றைக்காவது கம்மியான லெசன்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட், செவன்த்து ஸ்டாண்டர்ட்ஸ் இந்த மாதிரி படிக்கும்போது அதை ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு லெசன் அல்லது மூணு லெசன் இந்த மாதிரி வந்து கன்வெர்ட் பண்ணி படிங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு லெசன் அப்படின்னு படிச்சிட்டிங்கன்னா நமக்கு பார்த்திங்கன்னா இன்னும் எண்பது நாள் தான் இருக்குது. ஸோ இந்த எண்பது நாளில் தொண்ணூற்றி நாலு லெசனை வந்து முடிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து கம்மியான லெசனாக இருக்கும்போது நீங்கள் படிக்கக்கூடிய மெத்தட் கம்மியாக இருக்கும்போது அன்றைக்கி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு லெசன் மூணு லெசன் சேர்த்து படிச்சிருங்க. ஸோ நிறையா இருக்கிற பட்சத்தில் அதை வந்து ஒரு லெசனாக வந்து நீங்கள் படிங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கே தெரியும் இந்த இந்த ஸ்டாண்டர்டில் இவ்வளோ தான் இருக்கும், கண்டென்ட் வந்து இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து இதை நம்ம படிச்சிடலாம், ஒரு நாளைக்கு மூணு லெசன் படிச்சிடலாம், ரெண்டு லெசன் படிச்சிடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த மெத்தடில் நீங்கள் படிங்க. அப்போ தான் வந்து எண்பது நாளில் இந்த தொண்ணூற்றி நாலு லெசனையும் நம்ம வந்து படித்து முடிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, கிறிஸ்டோபர் அகாடமியில் ரிவிஷன் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான ஷெட்யூலும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ ஃபாலோ பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது பார்த்திங்கன்னா புதுசாக படிக்கிறவங்களுக்கு அந்த ஷெட்யூல் கண்டிப்பாக செட் ஆகாது. ஸோ நான் பார்த்தேன், அதில் வந்து நிறைய போர்ஷன்ஸ் வந்து இருக்க மாதிரி இருக்குது படிக்கிறதுக்கு. ஸோ புதுசாக நீங்கள் படிக்கிறீங்க, இப்போ தான் படிக்கவே போகிறீங்க அப்படின்னா அந்த ஷெட்யூலை வந்து ஃபாலோ பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுடைய நீங்கள் படித்து முடிக்க முடியாது. ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஷெட்யூலை முடிக்க முடியலைன்னா நீங்களே டீமோட்டிவேட் ஆகிடுவீங்க. ஸோ அதனால் புதுசாக படிக்கிறவங்க தயவு செஞ்சு அந்த ஷெட்யூலை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. ஸோ என்னோடய ஒப்பீனியனை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இவ்வளவு படிக்க வேண்டியது இருக்கே, நம்மளால் படிக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல யோசிங்க. ஸோ உங்களால் முடியும் அப்படின்னா படிங்க. ஏன்னா அது படித்து முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த ஷெட்யூல் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ நீங்கள் புதுசாக படிக்கிறீங்கன்னா அந்த ஷெட்யூல் வந்து படிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து புதுசாக படிக்கிறவங்க அந்த ஷெட்யூலை வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம். ஸோ உங்களுடைய செல்ஃப் ஸ்டடியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் படிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி வந்து சிலபஸ் ஒரு ninety five percent fifty percent complete பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்க அந்த ஷெட்யூல் ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி படிக்கிறவங்க படிங்க. இனிமேல் ரெகுலராக டெய்லியும் பாருங்கள், ஜிகே வந்து கண்டிப்பாக படிங்க. அதே மாதிரி மேக்ஸ் வந்து எப்படி படிக்கணும், எல்லா டாப்பிக்கும் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மேக்ஸ் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.